ஒரு சிறுவனோட கால் முட்டிக்குள்ள வளர்ந்த கடல் நத்தை இப்போ வெளியே எடுக்கப்பட்டு மீன் தொட்டியில அந்த கடல் நத்தையை வளர்க்குறாங்க. நத்தைய அந்த சிறுவனோட கால் மெத்தையில பாருங்க.
அமெரிக்காவின் california மாகாணத்தின் ஆரஞ்ச் கவுண்டி பகுதியைச் சேர்ந்தவர் rachal. இவருக்கு 4 வயது மகன் பால் franklin கடந்த மாதம் வீட்டருகே உள்ள புல்வெளியில் franklin விளையாடிக் கொண்டிருந்த போது கீழே விழுந்ததில் கால் முட்டியில் காயம் ஏற்பட்டுள்ளது. இதை சரியாக கவனிக்காததால் 3 வாரத்திற்கு பிறகு சிறுவனின் மூட்டு வீங்கி புண்ணில் சீழ்பிடித்துக் கொண்டதால் சிறுவனின் மூட்டை அழுத்தி சீலை வெளியேற்றினர். rachal அப்போது கல் போன்று ஒன்று வெளியேறி தானாக நகரத் துவங்கிய போதுதான் அது கடல் நத்தை என்பதை rachal கண்டுபிடித்தார்.
A sea snail. And I just had to laugh because we're going through this 3-week ordeal.
It felt itchy.
அந்த நத்தையை கழுவி தற்போது மீன் தொட்டியில் வளர்க்கிறார். புல்வெளியில் கிடந்த நத்தையின் முட்டை சிறுவனின் காலில் ஏற்பட்ட காயத்தின் வழியாக உள் சென்று வளர்ந்து நத்தையாக வெளியேறியுள்ளது தற்போது தெரியவந்துள்ளது.